இன்றைக்கி ஆரி ப்ளவுஸ் தான் எப்படி ஸ்டிச் பண்ணுறது நீட்டாக அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சிங்கிள் ஃபுட்டர் மாற்றிருக்கேன். இப்போ இதை நான் வந்து கீழே வந்து லைனிங் வச்சுருக்கேன். மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் கிளாத்தை பேக் சைடு திருப்பி நான் ஸ்டிச் போடுறேன். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி குண்டூசி போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் நகராமல் இருக்கும். இப்போ இதை பாருங்கள், இப்போ செக் பண்ணிக்கணும் அது கரெக்டாக அந்த எட்ஜில் இருக்கா அப்படின்னு ஸ்டிச்சு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த உள்ளே இருக்கிற கிளாத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக கட்டிங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கட் கொடுத்தீங்கன்னா தான் அது வந்து நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும் நம்ம திருப்பினாலும். இப்போ இதுக்கு மேலே நம்மளால் ஸ்டிச் போட முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சு ஸ்டிச் போடுவோம். அப்படி போட்டாலும் மேலே வந்து நார்மலாக நம்ம ப்ளவுஸ் மாதிரி இருக்காது. அதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபுல் நியூஸ் பேப்பர் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி கட் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் சின்னதாக கட் பண்ணி அந்த நியூஸ் பேப்பரை வச்சு அந்த நம்ம ஆரி ஒர்க் அந்த எட்ஜ் இருக்குல்ல அதுலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணி வரணும். இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப உங்களுக்கு நல்லா ஸ்டிச்சு விழுகும். இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. இந்த மாதிரி நீங்கள் லென்த்தாக வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் வந்து சின்னதாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக இப்படி வந்துடும். பேக் சைடில் அப்படியே எடுத்துடலாம். ஆனால் ஸ்டிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த ப்ளவுஸில் இருக்கும். அதுக்காக தான் இதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு மாடல் தைச்சாலும் சரி இந்த மாதிரி எட்ஜில் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச்சு போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மற்றல ஸ்டிச்சு போட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து பின்னாடி திருப்பி வச்சு அந்த மேல் தையல் போடுவோம்ல, இது நார்மலாக நம்ம லைனிங் ப்ளவுஸ்லாம் போடுவோம். ஆனால் ஆரி ப்ளவுஸில் மேலே வந்து ஸ்டிச்சு போட முடியாது, அதில் அந்த அளவுக்கு கேப் இருக்காது. நான் வந்து இதனால் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வச்சு போட்டிங்க அப்படின்னா நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். கொஞ்சம் இல்லைனா ஒரு சைடு தூக்குன மாதிரி அந்த ஆரி ஒர்க்கு அந்த நெக்கு ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா லைட்டாக தூக்குன மாதிரி இருக்கும். இப்போ இந்த பேப்பரை பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக அதை கிழிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி சுத்தமாக ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீட் ஃபினிஷிங்காகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நம்ம பார்த்து எடுக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து அந்த நூல் அங்காமல் நீங்கள் வந்து பின்னாடி இருக்கிற பேப்பரை எடுத்து இப்படி க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெல் நல்லா பார்த்திங்கன்னா அந்த நெக்கு ஃபுல்லுமே நல்லா அமுந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரண்ட் சைடு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கை ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.